மத்தேயு 16ஆம் அதிகாரம் 1-3 வரை. பரிசேயரும் சதுசேயரும் அவரை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்து வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை தங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, அஸ்தமனமாகிற போது செவ்வானமிட்டிருக்கிறது, அதனால் வெளிவாங்கும் என்று சொல்லுகிறீர்கள். உதயமாகிற போது செவ்வானமும் மந்தாரமுமாய் இருக்கிறது, அதனால் இன்றைக்கு காற்றும் மழையும் உண்டாகும் என்று சொல்கிறீர்கள். மாயக்காரரே, வானத்தின் தோற்றத்தை நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, காலங்களின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா? பரிசேயர் சதுசேயர் ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்க. ரெண்டு பேரும் முதல்ல ஒரு என்னைக்குமே சேர மாட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை சோதிக்க வந்து அவர்கிட்டத்துல ஒரு அடையாளத்தை கேட்குறாங்க. ஏரோதும் பிலாத்தும் விரோதிகளாக இருந்தவர்கள் நண்பர்கள் ஆனார்கள் Jesus வை சிலுவையில் அறையிறதுக்கு. அந்த மாதிரி வந்து அவருடைய இடத்துல ஒரு அடையாளத்தை கேட்கிறார்கள். அப்போ ஆண்டவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. உங்களால சீதோஷ்ணத்தை கணிக்க முடியுது, தட்ப வெப்பத்தை உங்களால கணிக்க முடிகிறது. சூரியன் மறைகிற போது செவ்வானமா இருந்ததுன்னா சீதோஷ்ணம் இப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கணிக்கிறீங்க. சூரியன் உதிக்கும் போது மந்தாரமாயும் செவ்வானமாயும் இருந்தா இன்றைக்கு காற்றும் மழையும் பெய்யும் என்று நீங்கள் கணிக்கிறீர்கள். இத்தனைக்கும் இவங்க வானிலை ஆராய்ச்சியாளர்கள் அல்ல, அல்லது வானிலையை அடிப்படையாக வைத்து தொழில் செய்கிறவர்கள் அல்ல. சதுசேயரும் பரிசேயரும் ஊழியம் செய்கிறவங்க. ஒரு விவசாயி போலவோ அல்லது ஒரு மாலுமியோ அதிகமாக தட்பவெப்பத்தை நம்பியிருக்கிறான், அப்படிப்பட்டவர்கள் அல்ல இவங்க. ஆனாலும் இவர்களால சீதோஷ்ணத்தை கணிக்க முடிந்தது. சூரியன் உதிக்கும் போதும் சூரியன் மறையும் போதும் வானம் எப்படி இருக்கிறதுன்னு பார்த்து தட்ப வெப்பத்தை வானிலையை அவர்களால் கணிக்க முடிஞ்சது. அப்படி உங்களால் கணிக்க முடியும் போது ஏன் காலத்தின் அடையாளத்தை உங்களால் ஏன் கணிக்க முடியல என்று ஒரு கேள்வி கேட்கிறார். காலங்களின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா என்று கேட்கிறார். ஆக எப்படிப்பட்ட காலத்தில் நாம் இருக்கிறோம் என்கிற ஒரு புரிந்து கொள்ளுதல் நமக்கு அவசியமாயிருக்கிறது. அடுத்த வசனத்தில் சொல்றார், இந்த பொல்லாத விபச்சார சந்ததி யார்? இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த சன்னதியை பத்தி அவர் சொன்ன ஒரு விஷயம். விபச்சார சன்னதினா கற்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லலை, ஆவிக்குரிய விஷயத்தை தான் சொன்னார். தேவனை விட்டு விலகுவது, தேவனுக்கு துரோகம் பண்ணுவது, தேவனுக்கு உண்மை இல்லாமல் இருப்பது, இதுதான் ஆவிக்குரிய விபச்சாரமாக Bible இலே பேசப்படுகிறது.
பொல்லாதவர்கள் மட்டும, அவர்கள் ஆண்டவரை விட்டு விலகுகிறவர்கள் மட்டுமல்ல, பொல்லாதவர்களும் கூட. அந்த ஒரு சந்ததி என்பது 20-25 ஆண்டு கால ஒரு காலத்தை தான் ஒரு சந்ததி என்று நாம் சொல்லுகிறோம். Jesus கிறிஸ்து அதை அறிந்து வைத்திருந்தார். அந்த காலத்தை அறிந்து வைத்திருந்தார். ஆனா சதுசேயரும் பரிசேயரும் அதை அறிய தவறிவிட்டார்கள். 1 பேதுரு 1:11 நாம் படிக்கிறோம், தீர்க்கதரிசிகள் காலத்தை ஆராய்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். தங்களில் உள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமைகளையும் முன்னறிவித்த போது இன்ன காலத்தை குறித்தார் என்பதையும் அந்த காலத்தின் விசேஷம் இன்னது என்பதையும் ஆராய்ந்தார்கள். கிறிஸ்துவின் காலம், Jesus ஊழியம் செய்த காலம், அது கடைசி காலம். கடைசி காலத்தின் ஆரம்பம், கிறிஸ்து பிறந்த நாட்கள் கடைசி காலத்தின் ஆரம்பம். ஏறக்குறைய 4000 வருஷமாக முன்னறிவிக்கப்பட்டு எதிர்பார்க்கப்பட்ட கிறிஸ்து வந்து பிறந்த ஒரு காலம். 4000 வருஷம் அதற்காக காத்திருந்தார்கள், ஆராய்ச்சி பண்ணினார்கள், எதிர்பார்த்தார்கள், ஏங்கினார்கள், தவித்தார்கள். ஆனா அவர் வந்து ரத்தமும் சதையுமா வந்து நின்ற போது அது பரிசேயரால சதுசேயரால புரிந்து கொள்ள முடியல. ஆனா சிம்சோன்னு ஒருத்தன் தேவ ஆலயத்துக்கு வந்திருந்தான், ஒரு வயசானவன். அவனுக்கு ஆண்டவர் சொன்னாரு, தேவ ஆலயத்துக்கு ஆவியின் ஏவுதலால வந்திருந்தான். இயேசு கிறிஸ்து பாலகனாக ஆலயத்துக்கு கொண்டு போகப்பட்ட போது கர்த்தர் சொல்லியிருந்தார், நீ கிறிஸ்துவை பார்க்காம சாக மாட்டேன்னு சொல்லியிருந்தார். அதனால அவன் வந்து கிறிஸ்துவை பார்த்தான். அவனுக்கு அந்த புரிந்து கொள்ளுதல் இருந்தது. கிறிஸ்து பிறந்திருக்கிறார், இது கடைசி காலம் என்கிற புரிந்து கொள்ளுதல் அவனுக்கு இருந்தது. ஆனா அன்னாள்னு ஒருத்தி தேவாலயத்தில் இருந்தா, அவளுக்கும் அந்த புரிந்து கொள்ளுதல் இருந்தது. இயேசு கிறிஸ்துவ அவளும் புகழ்ந்து அவரை குறித்து அங்கு சுத்தி இருக்கிறவர்களுக்கெல்லாம் அவர் பாலகனாய் இருந்தபோது எடுத்து சொன்னதாக லூக்கா 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். சிமியோன் என்கின்ற ஒருவன் லூக்கா 2:25 இவர்களுக்கெல்லாம் அந்த காலத்தை குறித்த ஒரு வெளிப்பாடு இருந்துச்சு. ஆனா பரிசேயரும் சதுசேயருக்கும் வேலையே வேதத்தை ஆராயிறது தான், வேலையே வேதத்தை போதிக்கிறது தான். அவர்கள் 24 மணி நேரமும் ஊழியத்துல வசனத்துல ஊறி போயிருந்தாங்க. அவர்களால் காலத்தை கணிக்க முடியல. அது எனக்கு சில நேரங்கள்ல ஆச்சரியமா இருக்கும். சிலர் நான் பார்த்துருக்கிறேன், எப்பவும் ஜெபம் பண்ணுவாங்க, எப்பவும் ஜெபம் பண்ணுவாங்க, எப்பவும் வசனம் வசனம்னு இருப்பாங்க, எப்பவும் வசனத்தை பத்தி பேசுவாங்க. ஆனா அவங்களால சில விஷயங்களை அவங்களால புரிந்து கொள்ள முடியாது. எப்படிப்பட்ட காலத்துல இருக்கிறோன்னு புரிந்து கொள்ள முடியல. தனிப்பட்ட விதத்திலும் காலங்கள் உண்டு. Bible ல பஞ்சகாலம், அனுகிரக காலம், இரட்சணிய நாள், ஆபத்து காலம், இப்படி ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலும் தயை செய்யும் காலம் என்று பலவிதமான காலங்கள் ஒரு தனிப்பட்ட வாழ்விலும் உண்டு. அதை பெரிய வெளிப்பாடு கூட தேவையில்லை, சில அடையாளங்களை வைத்து நாம் அறிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில நடக்கிற சில சம்பவங்கள், சில அறிகுறிகளை வைத்து எப்படிப்பட்ட காலத்துக்குள் ஒரு தனிப்பட்ட நபர் போகிறார்னு அறிந்து கொள்ள முடியும். அல்லது வெளிப்பாடுகளின் மூலமாகவும் நாம் அறிந்து கொள்ள முடியும் எப்படிப்பட்ட காலத்துல நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம் என்று. தீர்க்கதரிசிகள் அதை தான் அந்த இன்ன காலத்தை குறித்தார் என்பதையும் அந்த காலத்தின் விசேஷம் இன்னது என்பதையும் ஆராய்ந்தார்கள். ஒரு தீர்க்கதரிசி எப்படிப்பட்டவன், முக்கியமான ஒரு விஷயம், தீர்க்க தரிசனம் சொல்றவெல்லாம் தீர்க்கதரிசி கிடையாது. தீர்க்க தரிசனம் யார் வேணா சொல்லலாம். ஒரு தீர்க்கதரிசி காலத்தை குறித்த ஒரு புரிந்து கொள்ளுதல் அவனுக்கு இருக்கும். அவன் எப்போதும் காலங்களை ஆராய்ந்து கொண்டே இருப்பான். அதனால ஒரு காலத்தை பற்றிய ஆவிக்குரிய கர்த்தருடைய வேலையை பற்றிய, ஏற்ற வேலையை பற்றிய, ஆவிக்குரிய காலங்களை பற்றிய ஒரு புரிந்து கொள்ளுதலை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமென்.